ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோனா, நம்ம காட்டுக்கு போகலாம் வாங்க. காட்டுக்கு போகலான்னா வந்து என்ன சொல்லுவாங்களா, நம்ம ஊரில் வந்து பக்கம் வந்து நியரஸ்ட்டாக இருக்கிற ஒரு கூலிங்கான ஒரு பிளேஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம தர்மபுரியில் வந்து இப்போ எப்படி சேலத்துக்கு வந்து ஏற்காடு நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி தர்மபுரிக்கு வந்து இந்த பக்கம் போனால் என்ன திருப்பத்தூருக்கு ஏலகிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து ஒரு கூலிங்கான பிளேஸ்னால் வத்தல் மலை சொல்லலாம். வத்தல் மலை வந்து நம்மளுக்கு வந்து பக்கமாக இருக்கிற இடமும் கூட. மழை வந்து இப்போ ஒரு ஒன் வீக்கு முன்னாடி வந்து நல்லா மழை பெஞ்சது இல்லையா? அப்போ வந்து தண்ணி வந்து அந்த ஃபால்ஸில் நிறைய போகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஃபால்ஸில் தண்ணி போகிறதெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குற ஆளுங்களாச்சே, நம்ம ஊரில் எங்கே ஃபால்ஸு தண்ணி போகிறதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பிளேஸ்க்கு போயிருந்தோம். போய் பார்த்தா வந்து அப்போ தான் மழை பெஞ்சதுனால, நைட்டு பெஞ்சதுனால காலையில் ஃபுல்லாகவே வந்து இந்த மண் கலந்து தான் தண்ணி வந்தது. அது கொஞ்ச நாள் போக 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 தான் அந்த ம ம தண்ணி வந்து தெளியும்.
நல்ல வீடியோ போட்டாலும் சரியா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளேஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போக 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 தான் அந்த தண்ணி வந்து ஒயிட்டாக மாறும். இப்போதைக்கு என்ன சொல்லுவாங்களா, அந்த தண்ணி வந்து எல்லோயிஷாக தான் வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி வத்தல் மலையை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப அழகான வில்லேஜு. மேலே போயிட்டோம்னா ரொம்ப நம்ம வந்து மற்ற கூலிங் பிளேஸில் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். பகலில் கொஞ்சம் வெயில் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த four o'clock three o'clock ஆனாவே வந்து அந்த மிஸ்டெல்லாம் வந்துடும். ஏன்னா நாங்கள் அங்கே போயிருக்க அனுபவம் இருக்குது, ஒர்க்கு விஷயமாகவும் போயிருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த மிஸ்டெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மாதிரி தான். ஆனால் இந்த பிளேஸ்க்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். நல்ல தண்ணி ரொம்ப வந்துட்டு இருந்தது.
அதர் ஃபால்ஸ் போட்டுடலாமா? ம்.
இடமெல்லாம் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்லுவாங்க, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி அந்த அனுபவம் வந்து நல்லா இருக்கும்ல, ம் அந்த மாதிரி தான் இருந்தது.
ஓகே, வரலாங்க.
ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி மேலே போயிட்டா வந்து அங்கே வந்து பெருசாக வந்து மற்ற பிளேஸ் வந்து இப்போ நம்ம ஊட்டி கொடைக்கானல் லெவலில் இந்த பூங்காலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரியெல்லாம் அங்கே இல்லை. அங்கே வந்து நிறைய இந்த என்ன சில்வர் உக் மரம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து இப்போ தான் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு விருந்தினர் மாளிகை என்ன கட்டிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் மேலே வந்து ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குது. அங்கே அவங்க ஆஃபீஸர்ஸ் வந்தால் தங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து நாங்கள் தங்கல, சும்மா ஜஸ்ட் அங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். எங்கள் ஆஃபீஸ் மூலிமா ஒர்க்குக்கு போகும்போது அங்கே சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். கரெக்டாக அந்த பில்டிங்க்கு முன்னாடியே வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கும். அந்த குளம் நல்லாயிருக்கும், தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கிணறு ஒன்று, பெரிய கிணறு இருக்கும். அந்த ஊருக்கே தண்ணி கொடுக்குற கிணறுன்னு நினைக்கிறேன். பெரிய கிணறுன்னு சொல்லுவாங்க பேர். கிணறு பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் சைடில் அந்த பக்கமுமே வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே மேலே வந்து பலாப்பழ மரம் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து ஹில் ஸ்டேஷன்ஸ் ஏரியாவிலெல்லாம் பலா மரம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் பலா மரம் நிறைய இருக்குது. அது இல்லாமல் வந்து மிளகு, அப்புறம் வந்து காப்பி கொட்டை இது நிறைய அங்கே காப்பி கொட்டை அரைக்கிறதுக்கே கவர்மெண்ட்லேருந்தே வந்து மிஷினும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன் அது வந்து ஒரு டைம் அவங்க இது பண்ணிகிட்ருக்கும்போது. அப்புறம் அந்த இது ஃபஸ்ட்டு நான் வந்து மிளகு பார்க்கும்போது நம்ம ஊர் வெத்தலை கொடி மாதிரி தான் இருந்தது. ஐயோ என்னடா வெத்தலை கொடி இவ்வளோ பெருசு இந்த மரத்தில் ஏற்றி விட்ருக்காங்க. ஏன்னா தோட்டத்தில் பார்த்து தோட்டத்தில் பார்க்கும்போது அந்த என்ன அந்த முருங்கை மரம் இந்த மாதிரி மரத்தில் தானே வெத்தலை தோட்டம் இருக்கும். நான் என்ன இந்த மரத்துல எல்லாம் இவ்வளோ பெருசு கொடி ஏறி இருக்கு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் இது மிளகு அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கறதுக்கே வந்து இதுவா மிளகு அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் அவங்க வந்து அவங்க வீட்டில் அந்த காய வச்ச மிளகு காமிச்சாங்க. அப்போ தான் ஆமாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இது எல்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் வந்து எந்த வேறு ஹில் ஸ்டேஷனுக்கு போகாததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதுக்கு தான் வந்தேன். அப்போ தான் பார்க்கும்போது இது தெரிஞ்சது. அப்புறம் நிறைய இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸில் இப்போ தான் வந்து அந்த அன்னாச்சி போட்டிருந்தாங்க ஒரு இடத்துல பார்த்தேன், வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அன்னாச்சி வந்து அங்கே அப்போ தான் பார்க்குறேன் நான் அந்த இடத்துல விளையிறது. அது இல்லாமல் மற்ற ஃப்ரூட்ஸு கொய்யா, ஆரஞ்சு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து அங்கே வந்து வேறு ஸ்பெஷலான்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ தான் டெவலப்மெண்ட் ஆகிட்டுருக்குது. சின்ன சின்ன கடை இன்னும் பெருசாக வந்த மாதிரி தெரியல, இனிமேல் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து நம்ம சிஎம் வந்து போனதுனால வந்து பஸ் விட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் இப்போ நிறைய பேருக்கு அது பெண்ணகரம் டு வத்தல்மலை தான் நினைக்கிறேன் அந்த பஸ். ஆனால் டைமிங் தெரியல, இன்னும் நாங்கள் பஸ்ஸில் வந்ததில்லை, காரில் வந்திருக்கோம். அது இல்லாமல் டூ வீலரில் வந்திருக்கோம், பஸ்ஸில் வந்ததில்லை. பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே பஸ் வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து டிக்கெட்டு ரேட் கூட எனக்கு தெரியல எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நீங்கள் வத்தல் மலைக்கு போகணுன்னா அங்கேயே வந்து இந்த ஜீப் மாதிரி இருக்குது. ஜீப் டைமுக்கு வந்து ஆள் ஏறினா ஆள் ஃபுல்லானா ஜீப் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணுன்னா ஜீப் மூலியமாகவும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.